ஆதியே துணை. எல்லோருக்கும் நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
பிரம்ம பிரகாச சாலை ஆண்டவர்களின் உயிர் உணவு அருள் அமுத வர்ஷிப்பின் சிறு துளிகளை படித்து பயன்பெறுவோம். தெய்வம் எதற்காக? மனிதர்களுக்கு மட்டும்தானே தெய்வம், வேறு எதற்காவது தெய்வம் வேண்டுமா? 84 100,000 ஜீவராசிகளில் வைத்து எல்லாம் தெரிந்தவன் மனிதன்தானே. மனிதனுக்கு எல்லா வேலையும் செய்ய தெரியும். தனக்கு வேண்டிய உணவுப் பொருட்களை தானே தேடிக்கொள்வான். சீக்கு வந்தால் தனக்கு போக்கிக் கொள்ள தெரியும். கல்வியினுடைய தரமோ அவ்வளவும் தெரியும். மனிதன் ஒருவன் தானே எல்லா வேலையும் செய்கிறான். அப்படி இருக்க தெய்வம் என்ற ஒன்று இவனுக்கு எதற்காக? ஏதாவது ஒரு வேலையை குறித்து தானே வேண்டும். அரசன் முதல் ஆண்டி வரை உலகத்தில் எல்லோருக்கும் எந்த காரியத்துக்காக தெய்வம் வேணும்? ஆ என்ற அக்ஷரத்திலிருந்து சர்வ வேதங்களையும் சர்வ கலை ஞானங்களையும் கற்றுத்தர வாத்தியார்கள் இருக்கிறார்கள். எந்த சீக்கு வந்தாலும் சங்காரம் பண்ண வைத்தியர்கள் இருக்கிறார்கள். கேஸ் ஜெயிக்கவும் தீர்ப்புகள் கூறவும் வக்கீல்களும் ஜட்ஜிகளும் இருக்கிறார்கள். உணவுக்கோ வேண்டியதெல்லாம் செய்ய ஆட்கள் இருக்கிறார்கள். அப்படி இருக்க மனிதனுக்கு தெய்வம் எதற்காக? பணம் சம்பாதிக்கவா? பணம் உண்டாக்குவதே இவன்தானே. ஒரு ஏழையாக இருந்தால் சம்பாதித்து பணக்காரனாகி கொள்ளலாம். சீக்காளியானால் ஒரு வைத்தியரை கொண்டு குணமாக்கி கொள்ளலாம். பாவம் செய்துவிட்டால் மெய்யான தவ பாரவான்களை அடுத்து மன்னிப்பு தேடிக் கொள்ளலாம். ஆனால் தீட்டாகி செத்தாலோ அலகை உடல் எடுத்து எக்கோடி காலத்துக்கும் நரகத்தில் கிடந்து அவஸ்தைப்பட வேண்டியதுதான். அலகை உடல் அழிகிறதில்லை. தீட்டு அடையாளம் வந்துவிட்டாலோ நாரி புழுத்து போவது மட்டுமா? பின் நீங்காது நரக அனலில் வெந்து உருக வேண்டும். அந்த ஊரின் பெயரே நரகம் என்றால் அங்கு தின்பதற்கு மிட்டாயா இருக்கும்? நரகலைத்தான் தின்ன வேண்டும். அங்கு அவஸ்தைப்பட்டு அவமானப்பட்டு துன்பப்படுகிறதே தவிர உயிர் அழிகிறதில்லை. எவ்வளவு நாளைக்கு அந்த அவஸ்தை? எக்கோடி காலத்திற்கும். அப்படிப்பட்ட முடிவில்லா நெடுங்கால நரக அவஸ்தைக்காகவா நாம் வந்தோம்? அதற்காகவா இறைவன் மனிதனுக்கு அறிவை கொடுத்தான்? அதற்காகவா வேதங்களும் கலை ஞானங்களும் இவனுக்கு இறக்கப்பெற்றது? ஒருவனுக்கு தெய்வம் கட்டாயமாக வேண்டும். வேறு எந்த குறை இருந்தாலும் பரவாயில்லை. பெண்டு பிள்ளை இல்லாவிட்டாலும், காசு பணம் இல்லை இல்லாத ஏழையானாலும், நோய் நொடியில் வருந்தினாலும் பரவாயில்லை. அதனால் அவன் ஒன்றும் கெட்டுப் போகிறதில்லை. வேறு எது இல்லாவிட்டாலும் தெய்வம்தான் ஒருவனுக்கு கண்டிப்பாக வேண்டும். ஏனென்றால் கற்பகோடி காலத்துக்கும் அவஸ்தைப்பட நரகத்திற்கு அனுப்புகிற யமன் வந்து விடுவானே, அவனை சங்காரம் பண்ணி தப்ப வைக்குவதற்காகத்தான் தெய்வம் கட்டாயமாக வேண்டும். இது மகா முக்கியம். எல்லா காரியங்களிலும் வைத்து இது மகா முக்கியம். இவன் பெண்டு பிள்ளை உறவினர்கள் எல்லோரும் இவன் கட்டிய வீட்டிலேயே இருந்து கொண்டு இவன் வாங்கி கொடுத்த துணியை கட்டிக்கொண்டு, அப்பா நாங்கள் நல்லா இருக்கணும், இங்கு வந்துவிடாதே என்று சொல்வதோடு சாணி சட்டியை கரைத்து வை, பொரியை இறை, எள்ளை தெளி, தூக்கு தூக்கு, சீக்கிரம் தூக்கு என்கிறார்கள். இன்னும் பிணத்தை பார்த்தாலே தீட்டு, இழவை கேட்டாலே தீட்டு, குளி உடனே குளி என்று சொல்லுகிறார்களே. இவனை பற்றி கேள்விப்படுவதே அவ்வளவு கொடுமையான தீட்டு என்று இருந்தால் இவன் அடைய போகும் அதோகதி எப்படிப்பட்ட மகா கோரமானதாக இருக்கும். இந்த பேராபத்து வராமல் இருக்க எவ்வளவு எச்சரிக்கையாக இருந்து ஒரு நிஜமான தெய்வ துணையை தேடிக்கொள்ள வேண்டும். அந்த தெய்வத்தின் கையில் தான் சாகா கலையாகிய இப்பிரம்ம வித்தை நிஜ செயல் விளங்குகின்றது. ரதகஜ துரக பதாதி என்று சொல்லப்பட்ட நால்வகை சைன்யங்களை வைத்து ஆளுகிற ஒரு வல்ல அரசனே ஆனாலும், அறிவுடைய மதி மந்திரியே ஆனாலும், இன்னும் எத்திர வல்லபம் படைத்த யாவரானாலும் பிறவி பிணி என்று சொல்லப்பட்ட மரண ஆபத்தை தடுக்க முடியாதே. அந்த யமன் யாருக்கு அஞ்சுகிறான்? யாருக்கும் அஞ்சுகிறான் அல்லவே. அரசனை கண்டோ படைகளை கண்டோ அவன் அஞ்சுகிறவனா? எல்லாம் அவன் கைக்குள் அடக்கம். யமன் வந்து இவன் மீது கைபோடுகிற அந்த எல்லையில் யாருடைய அறிவும் யாருடைய வல்லபமும் யாருடைய எந்த உதவியும் வந்து எட்டி தொட முடியாதே. அவ்வளவு பெரிய ஆபத்தை கொண்டு வந்து விடுகின்ற அந்த யமனுடைய எல்லையில் அவனை தட்டி தூக்கி எறிந்துவிட்டு மனிதனை விடுவித்து பரமபதத்திற்கு ஏற்றும் அரிய பெரிய செயலுக்குத்தான் தெய்வம் வேண்டும். எந்த ஒரு மனுவினுடைய இதய தாமரையில் ஈசன் விளைந்து விளங்குகிறாரோ அந்த ஒரு முகத்துக்கு மட்டும்தான் யமன் அஞ்சுவான். அதற்கு பெயர் ஈசன் என்று சொல்வதில்லை. ஏனென்றால் ஈசனுக்கு உடல் இல்லை. ஈசனுடைய சக்தியும் மனுவினுடைய தேகமும் சேர்ந்து வந்து யமபடரை நீக்கி பரமபதம் ஆக்கும் செயலுடைய திருவுருவமே தெய்வம்.
அவர்களே குருபிரான். அந்த ஒரு திருமுகத்துக்கு மட்டும்தான் யமன் அஞ்சி விலகுவான். ஈசனே மனுவாக வந்த அந்த நேச முகத்தை தவிர உலகத்தில் வேறு எதற்கும் அந்த சக்தி இல்லை. இது வார்த்தை அல்ல, பிரத்யட்சம். இப்படி நிரூபணை இல்லாதபடிக்கும் சொன்னால் நீ நம்புவாயா? இதை உன் உயிரில் ஒட்ட வைத்து கொள்ள சாவுடைய எல்லையில் யமனுடைய ஆக்ஞை உன் மீது மோதாதபடிக்கு உதவி செய்யும் செயலுடைய தெய்வம் எங்கே இருக்கிறது? காட்டு. சர்வ உலகத்திலும் தேடிப்பார். மனித குலத்திற்கு முக்கியமானது வாழ்க்கை. அவஸ்தை, அவமானம், கஷ்டம், நஷ்டம் முதலிய எந்த இடரும் இல்லாத வாழ்க்கை அல்லவா வாழ்க்கை? அந்த நித்திய பேரின்ப வாழ்க்கையை இந்த ஊன உடலில் அடைய முடியுமா? முடியாது. அழகையாகிய அவஸ்தைக்கு போகிற உடல் வேறு, இளமை மாறாத பேரின்பம் அனுபவிக்கும் பரமபத உடல் வேறு. தீட்டும் பரிசுத்தமும் பக்கத்தில் இருக்கிறது. இது அஸ்தகிரியானாலும் அது உதயகிரி அன்றோ?
பக்கத்திலா இருக்கிறது.
ஆலயம் தெய்வம் என்றதும் மக்கள் எண்ணம் எங்கே போகிறது? திருப்பதி, திருத்தணி, காஞ்சி, காசி, சிதம்பரம், ஸ்ரீரங்கம் முதலிய இடங்களுக்குத்தான் போகிறது. அங்கே மேற்சொன்ன அந்த செயல் இருக்கிறதா? யமன் அணுகா பரிசுத்த தவமாகிய தனிச் செயலை செய்யும் உயிருடைய தெய்வம் இருக்கிறதா? இல்லை. மக்களுக்கு தெய்வம் ஒன்று வேண்டும் என்று ஞாபகமூட்டவே அவைகள் உண்டாக்க பெற்றன. ஆனால் நிஜ ஆலயத்தையும் மெய்ச்செயலுடைய தெய்வத்தையும் ஒருவன் தேடி அடையாவிட்டால் நீண்ட கால அவஸ்தையே வந்துவிடும். யமனுடைய அமளியை தடுத்து நித்தியத்தில் ஆக்கும் ஒரு மெய்யான தெய்வத்தினுடைய உதவி நமக்கு வேண்டும் என்ற நினைவு நன்மனத்தவர்களுக்கே வரும் என்று நமது குலதெய்வம் பிரம்ம பிரகாச மெய்வழி சாலை ஆண்டவர்கள் திருவாய் மலர்ந்தருளினார்கள்.
நமஸ்காரம்.
எல்லாருக்கும் நமஸ்காரம்.